அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி மேஷ ராசி. காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி மேஷ ராசி. பொதுவாகவே வந்து பாருங்கள், மேஷ ராசி நேயர்கள் துடிப்பானவர்களாக இருப்பாங்க, வேகமாக செயல்படுவாங்க, பிடிவாதக்காரராக இருப்பாங்க, கோபக்காரங்களாக இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் நெருப்பு கிரகம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமாக எதுவும் செய்ய மாட்டாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான் மேஷராசினியர்களோட கேரக்டரே அதுதான். வெளிப்படையாக நடந்துக்குவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்க வெளிப்படையாக நடந்துக்குவாங்க. ஏன்னா முதல் ராசிங்க, காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி, செவ்வாயோட கேரக்டர் எல்லாமே இருக்கும். மேஷம்னாலே உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்கள் ராசி சின்னம் ஆடு, துடிப்பாக இருப்பாங்க, வேகமாக செயல்படுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க சொல்கிறாங்க பார்த்திங்களா, அதே தான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. நல்ல குணமும் அவங்ககிட்ட இருக்கும். கோபம் இருந்தாலும் பிடிவாத குணம் இருந்தாலும் அவங்ககிட்ட நல்ல குணமும் அவங்ககிட்ட இருக்கும். மேசராசி நேயர்களுக்கு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். உடல் உஷ்ண தேகம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ஹீட் பாடின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பில் நல்ல ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா தெளிவான மனம் படைச்சவங்களாக இருப்பீங்க, புத்திசாலியாக இருப்பீங்க, நல்ல அறிவாளியாக இருப்பீங்க. ஏன்னா ராசிநாதன் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே கெடக்கூடாது ஜாதகத்தில். ராசிநாதன் நல்லா இருந்தால் தான் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், மனம் தெளிவாக இருக்கும், குழப்பங்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ மேசராசி வந்து பாருங்கள், இப்போ உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல குரு இருக்காங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சனி கும்பராசியில் வக்ர வக்ரம் ஆயிருக்கார். இந்த வக்ரம் வந்து பார்த்திங்கன்னா வர்ற நவம்பர் மாதம் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ராசிக்கு பதினொன்றில் இருக்க சனி பதினொன்றுலேயே இருப்பார். வக்ரம் வக்ர நிலையில் இருக்கார். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்கள் வக்ர நிவர்த்தி ஏறுவார், நேர்கதியில் வந்துடுவார். ராகு வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. ஆறாம் இடத்துல கேது கன்னி ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மேசராசினியர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருடமாகவே உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ரெண்டாம் இடத்துல குரு, அப்போ பணம், பொருளாதார முன்னேற்றம், வளர்ச்சி, குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு கம்மியாகும் இந்த வருஷம். குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி சந்தோஷப்பட போகிறீங்க. இதெல்லாமே நடக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் மேசராசினியர்களுக்கு நம்ம பொது பலனாக பார்த்துட்ருக்கோம். இந்த பொது பலனாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு நல்லா இருக்கார், சனியும் நல்லா இருக்காங்க, ragu kethu நல்ல ஒரு இடத்துல இருக்காங்க.
அப்போ பணம் நிச்சயமாக உங்களுக்கு தேடி வருங்க. சம்பாதிக்கக்கூடிய நல்ல ஒரு வருடமாக அந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். பணத்தை சம்பாதிச்சு ஒரு சில பேர் இந்த காலகட்டங்களில் செட்டில் ஆயிடுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ஒரு சில பேர் செட்டில் ஆயிடுவீங்க. உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோகமான தசாபுத்தி நடந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டமான தசாபுத்தியெல்லாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த லெவலுக்கு போயிடுவீங்க. இப்போ உங்கள் ராசிக்கு வரங்க ரெண்டில் குரு இருக்கார். இந்த வருடம் திருமணம் ஆகாமல் இருக்க மேசராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாருங்கள் திருமணம் நடந்துடும். பிரிஞ்சிருந்த குடும்பம் குடும்பம் வந்து பாருங்கள், சொந்தக்காரங்க உங்களுக்கு சண்டையாக இருக்கும். ஒரு சில பேர் கணவன் அல்லது மனைவி வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு போயிருந்திருக்கீங்க. இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாயிரும் இந்த வருடம். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும் உங்களுக்கு, ப்ரொமோஷன், பதவி உயர்வு, இதெல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்க குரு பணத்தை வாரி வழங்குவார். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் இல்லாமல் பண்ண போகிறாரு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள் ஆறாம் இடத்துல கேது இருக்கார். அந்த கேது மேலேயும் குருவோட பார்வை விழுகிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்கக்கூடிய நல்ல ஒரு வருடம் தான் இந்த வருடம். கடன் வச்சுருக்கீங்க நிறைய பேர், மேஷராசி நேயர்கள் நிறைய பேர் கடன் வச்சுருக்கீங்க. அந்த கடனெல்லாம் அடைக்கக்கூடிய நல்ல ஒரு வருடமாக அந்த வருடம் இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. முக்கியமாக சொல்லப்போனால் உடலில் உபாதைகள், வியாதி, உடம்புல ஏதோ ஒரு தொந்தரவு குடைச்சல் கொடுத்துட்டே இருந்திருக்கும். மாத்திரை மருந்து செலவு பண்ணிகிட்டு இருப்பீங்க, மருத்துவமனை போயிட்டுருப்பீங்க, ஒவ்வொரு மருத்துவமனையாக போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்க மேசராசி நேயர்கள் ஒரு சில பேரில் இருக்கீங்க. ஆனால் இந்த காலகட்டங்கள் பாருங்கள், இந்த வருடம் வியாதி கட்டுக்குள் வரும், இல்லைன்னா வியாதி குணமாயிரும் உங்களுக்கு. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, அந்த எதிரி தொல்லையெல்லாம் இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாமே விலகக்கூடிய நல்ல ஒரு வருடம் இந்த வருடம். முக்கியமாக சொல்லப்போனால் நிறைய கடன் வச்சுருக்கவங்களுக்கு பாருங்கள் கடன் கம்மியாகும் இந்த வருஷம். சரிங்க. ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார், அங்கே கேது இருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். வேலை ஆறாம் இடங்கிறது அடிமை வேலை, வேலை பத்தாம் இடங்கிறது தொழில். உங்களுக்கு ஆறாம் இடத்தை கேது இருந்து உங்களுக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலை மாற்றம், இடமாற்றம், வேலையில் ப்ரொமோஷன், பதவி உயர்வு, இதெல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக ஏற்பட்டுரும் இந்த வருடம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் அவயோகங்கிற அவயோக கிரகங்களோட தசாபுத்தி நடக்காமல் இருக்கணும். நல்ல யோகமான அதிர்ஷ்டமான தசாபுத்தி கிரகங்களோட தசாபுத்தி உங்களுக்கு நடந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வருடம் நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும். ஒரு சில பேர்லாம் பாருங்கள் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டுட்ருக்கீங்க, ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த வருடம் ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிரும். மனசுக்கு பிடிச்சி ஊருக்கு போக முடியும், அங்கே வேலை பார்க்க முடியும். அதனால தான் முன்னாடியே சொன்னேன், வேலை மாற்றம், இடம் மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு இந்த வருடம் அருமையாக இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாடு போனால் ஒரு சில பேரில் வெளிநாடு போய் படிக்கலாம், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கலாம், இந்த மாதிரி விஷயங்களும் இந்த வருடம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சரிங்களா?
உங்களுக்கு பன்னெண்டில் ராகு இருக்கிறதும் எட்டாம் இடத்தை குரு பார்க்குறதும் இதெல்லாம் நல்ல ஒரு அமைப்புங்க. வெளிநாட்டு பிரயாணம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிரும். ஒரு சில பேர் வெளிநாடு போக முடியலைன்னு ஒரு ஏக்கத்தில் இருக்கவங்களுக்கு கூட இந்த வருடம் வெளிநாடு போயிடுவீங்க, செட்டில் ஆயிடுவீங்க. ஒரு சில பேர் வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய அந்த நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரப்போகுது இந்த வருடம். சரிங்களா? பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கார். அதாவது பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல வக்ர நிலையில் இருக்கார். அவர் இந்த வருடம் கடைசி பகுதி, அதாவது நவம்பர் பதினஞ்சு தான் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆவார். இந்த நவம்பர் மாதம் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர நிலையில் இருக்கிறதுனால தொழில் ஸ்பீடாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? வேகமாக செயல்படும். சனி ஸ்பீடாக செயல்படுறதுனால, ஒரு மெதுவான கிரகம், நிதானமான கிரகம், அவர் வேகமாக செயல்படுறதுனால இந்த வருடம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்கும். சொந்த தொழில் வளர்ச்சி இல்லைங்க சார், டெவலப் ஆக முடியல, அடுத்தவங்களாம் முன்னேறிட்டு போகிறாங்க, நாங்கள் திறமையை வச்சுட்டு எங்களால் முன்னேற முடியல, ஏதோ ஒன்று எங்களுக்கு தடங்களாக இருக்குது, ஏதோ ஒன்று தடுத்துகிட்டே இருக்குது, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த வருடம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவாயிரும். சரிங்களா? ஆனால் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். உங்களுக்கு அவயோக கிரகங்களோட கெட்ட கிரகங்களோட தசாபுத்தி நடக்கக்கூடாது உங்களுக்கு. ஏற்கனவே சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க கூட இந்த வருடம் நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி, நிறைய லாபங்கள் கிடைக்குங்க உங்களுக்கு. ஏன்னா ரெண்டில் குரு இருக்கிறனால பணத்தை கொடுப்பாரு, பதினொன்றில் சனி வக்கரமாக இருக்கிறனால லாபங்களை அள்ளி கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். அப்போ ஒரு உத்வேகத்தோடு செயல்பட போகிறீங்க மேஷராசி நேயர்கள். பொதுவாகவே மேஷராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடாக இருப்பீங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் வேகமாக செயல்படுவீங்க, திறமசாலியாக இருப்பீங்க, புத்திசாலியாக இருப்பீங்க, படபடபடன்னு செயல்படுவீங்க. இலக்கை நோக்கி போகக்கூடிய ராசி தான் இந்த மேஷராசி. ஒன்று நினச்சிங்கன்னா அதை நடத்தியே தீருவீங்க. மேஷராசி நேயர்களோட கேரக்டரே அதுதான். மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசி உங்களுக்கு அந்த மாதிரி நடக்க தெரியாது. என்ன உங்களுக்கு தோணுதோ, என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே வெளிக்காட்டுவீங்க. அந்த மாதிரி ஒரு ராசி தான் மேஷராசி. நல்ல ஒரு ராசி தான் இந்த வருடம் மேஷராசி நேயர்களுக்கு. நீங்கள் மூணு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. ashwini, bharani, karthigai, இந்த மூணு நட்சத்திர நேயர்களுக்கும் இந்த வருடம் நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? தொழில் மாற்றம், தொழில் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது, வேலை மாற்றம், ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். பணப்பற்றாக்குறை எல்லாமே உங்களுக்கு இந்த வருடம் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? நிம்மதியான ஒரு வாழ்க்கை, ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா ரெண்டில் குரு இருக்கார், ஆறில் கேது இருக்காங்க, பத் பதினொன்றாம் அதி அதிபதி சனி பதினொன்றில் இருக்கார், பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகுலாம் உங்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுக்கு யோகத்தை செஞ்சிடும் கண்டிப்பாக. ஏன்னா வருடகிரகங்கள் நல்ல ஒரு இடத்துல நல்ல ஒரு பொசிஷனில் அமர்ந்திருக்கிறதுனால அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகிறாங்க இந்த வருடம். உங்கள் சுயஜாதகத்தை செக் பண்ணுங்கள், என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். உங்கள் வயசு என்ன, உங்கள் ஏஜ் என்ன, அதுதாங்க ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது, அப்படியே அப்படியே ஒரே மாதிரி நடந்துடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக நடக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சில அனுபவங்கள் கிடச்சிருக்கும்.
வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். இருபது வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி நடக்கும், நாற்பது வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி நடக்கும், ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி நடக்கும். ஒரு சில பேருக்கு பிஸ்னஸில் பிரச்சனை இருக்கும், ஒரு சில பேர் திருமணம் ஆகாமல் இருக்கும், ஒரு சில பேர் புத்திர பாக்கியம் கிடைக்காமல் இருக்கும், ஒரு சில பேர் வெளிநாடு போக முடியாமல் இருப்பீங்க. இதெல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன வயசில் இருக்கீங்க, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, இதெல்லாம் வச்சு பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.